அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அருமையான படம் சுமை தாங்கி அப்படின்னுட்டு ஒரு படம். 1962ஆம் ஆண்டு இந்த படம் வெளிவந்தது. CV ஸ்ரீதர்ங்கிறவர் எவ்வளோ பெரிய டைரக்டர், எத்தனை அற்புதமான நெஞ்சிருக்கும் வரை, நெஞ்சில் ஒரு ஆலயம், கல்யாண பரிசு இதெல்லாம் தந்தவர் இல்லையா? அவருக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் இருக்குது. அவர் எடுத்த ஒரு அற்புதமான கதை, அற்புதமான படம். அவருடைய இயக்கத்திலே வெளிவந்த இந்த படம். இந்த படத்தில் ஜெமினி கணேசன், தேவிகா இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த கோவை செழியன் பிரபல்யமான திரைப்பட தயாரிப்பாளர், ஊட்டி வரை உறவெல்லாம் எடுத்தார் இல்லையா? இந்த கோவி செழியன் அவருடைய உதவியோடு கண்ணதாசன் தன்னுடைய தாயாருடைய, அவங்க தாயாருக்கு பேர் விசாலாட்சின்னுட்டு பேர். அதனால் விசாலாட்சி ஃபிலிம்ஸ் அப்படின்னுட்டு ஒரு பேனர், அந்த படத்தை தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அவர் ஒரு பாகஸ்தராக இருந்து இந்த படத்தை அவர் தயாரித்தார். இதில் நிறைய அற்புதமான பாட்டு, விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் இதுக்கு இசை. TM Soundararajan பாட்டு, PP Srinivas, Susheela, இப்படி முக்கியஸ்தர்களெல்லாம் பாடி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களா. அதில் 2 சூப்பர் ஹிட் பாட்டு இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான பாட்டு. ஒன்று மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. PP ஸ்ரீனிவாசுக்கு ஒரு மாஸ்டர் பீஸ். அது மட்டும் இல்லை, கண்ணதாசனுக்கு ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ். இந்த பாட்டை பற்றி ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ச்சே இனி பாட்டே எழுத வேண்டாம், நமக்கு போய் டிவிஎஸில் போய் வேலை பார்க்கலாம், நமக்கு பாட்டாவது ஒன்றாவது யாரும் நமக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க, இல்லாட்டி போனால் நம்ம இங்கேயே வறுமையில் இறந்து போய் விடுவோம், அதனால் பொட்டியை தூக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னுட்டு கிளம்புறவரை கொஞ்சம் செத்த இரு, நேற்று பாடின பாட்டை நான் அவங்ககிட்ட பாடி காமிக்கிறேன்னுட்டு அவருடைய நண்பரான PP Srinivas பாடி காண்பித்து எடுத்த பொட்டியை கீழே வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த துறையிலேயே முயற்சி செய்து கண்ணதாசனுக்கு இணையாக மிக உச்சநிலையை அடைந்த ஒரு கவிஞர் வாலி. அந்த வாலியை அப்படி அடைய வைத்த பாட்டு அது கண்ணதாசன் கிட்ட சொல்லுவார், நான் இந்த நிலவரத்துக்கு காரணம் நீ தான், உனக்கு போட்டியாக வர்றதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ட்டு சில பேட்டியில் சொல்லுவாராம். அந்த மாதிரி ஒரு மனிதனை சினிமா பாட்டு என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இப்படியும் பண்ணுங்கிறதுக்கு ஒரு பெரிய சாம்பிள் இந்த பாட்டு. நம்ம இந்த பாட்டை பற்றி இன்னொரு பதிவில் பார்ப்போம். ஆனால் இதில் இன்னொரு சூப்பர் பாட்டு தான் இதுக்கு இணையாக கொஞ்சம் கூட நம்ம மாற்று கருத்து சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய பாட்டு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். இது ரொம்ப அற்புதமான கான்செப்ட். இந்த ஒரு வரியை வச்சுக்கிட்டே ஒரு திரைப்படம் எடுக்கலாம். ஏன்னா மனிதன் இரண்டு விஷயம் என்றால் மனிதனுக்கு இடையில் இருப்பவன் அர்த்தம். பாதி விலங்கு பாதி தெய்வம். இது கண்ணதாசனே ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார். ஒரு பாதி நான் மனிதனாக மிருகமாக இருக்கிறேன், ஒரு பாதி தெய்வமாக இருக்கிறேன்னுட்டு. எப்போ தெய்வமாக இருக்கிறான் எப்போ மனுஷனாக இருக்கிறாங்கிறது தான் பிரச்சனை. தெய்வமாக இருக்க வேண்டிய இடத்துல மிருகமாக போயிடுறான், இல்லையா? இதுதான் அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னா மனித வாழ்க்கையினுடைய அந்த நோக்கமே அதுதானே. இதுதானே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அந்த ஒரு வரி திருக்குறள். அந்த திருக்குறளை வந்து அடிப்படையாக வைத்து கொண்டுதான் கூட அந்த பாட்டு கண்ணதாசன் எழுதியிருக்கலாம். ஏன்னா அவர் நிறைய இலக்கியங்களை படித்தவர். அதை வந்து அவர் சினிமா பாட்டாக மாற்றுகின்ற பொழுது நமக்கு எங்கே எடுத்தாருங்கிறது மற்ற இலக்கியங்களை ஓரளவு நமக்கு அறிமுகம் இருந்து படித்திருந்தா பட்டன்ட்டு ஆக இந்த வரியும் அந்த வரியும் ஒத்து வரதே, அது எப்போவோ எழுதின வரியாச்சே. ஆனால் இன்னொரு விஷயம், சில கவிஞர்களுக்கு வந்து அதை படிக்கணும்னுட்டு கூட அவசியம் கிடையாது. உண்மையான கவிஞர்களுக்கு உண்மையான அந்த வரிகள், அதாவது என்றைக்கும் சாஸ்வதமாக இருக்கக்கூடிய அந்த பொன் வரிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது இயல்பாகவே வரும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மேலை நாட்டில் இருக்கக்கூடிய சில கவிஞர்களுக்கு நம்முடைய தமிழ் கவிஞர்கள் என்ன சொன்னார்களோ அதுக்கு இணையான சில விஷயங்களை எல்லாம் நம்ம கேள்விப்படும் பொழுது, அட இந்த கவிதை ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட இந்த கவிதை நிச்சயம் தமிழ் தெரியாமல், அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பல் போக்குவரத்து எதுவுமே கிடையாது, இந்த கம்யூனிகேஷனும் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சத்தியம் என்பது ஒரே விதமாகத்தான் இருக்கும். சில வார்த்தைகள் சில அனுபவங்கள் எல்லாம் எந்த காலத்திலும் பொருந்தும்படியாக இருக்கும், யார் சொன்னாலும் பொருந்தும்படியாக இருக்கும் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இந்த மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அந்த பல்லவி ஒரு லைன்லேயே கவிஞர் மொத்தத்தையும் ஸ்கோர் பண்ணிடுவார். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், அதுதான் அவனுடைய நோக்கம். அடுத்தது எப்படி? வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம். இது ரொம்ப அற்புதமான வரி. அதனால தான் நம்ம கல்யாணத்துலலாம் வாழை மரம் கட்டுறோம். வாழைக்கு என்னன்னா A to Z. வாழையில இந்த பொருள் வீணா போயிடுச்சுன்னுட்டு கிடையாது. அதனுடைய கடைசியாக இருக்கக்கூடிய நார் கூட நமக்கு ஏதாவது கட்டுவதற்கு பயன்படும். இலை, காய், கனி, தண்டு, இல்லையா பட்டை, வேர் எதுவுமே பயன்படாதது கிடையாது. அதனால வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம். அதனால நம்ம தியாகின்னு சொல்லிக்க கூடாது, வாழை மரம் தான் தியாகி. அந்த தியாகத்தோட நீ வாழ்க்கையில வாழணும். கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம வாழ்ந்து தானே வாழ்க்கையை சிக்கலாக மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தான் வாழை மரம் கட்டுறாங்க. உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மெழுகு உருகும், ஆனால் அது ஒளி வீசும். அதனுடைய வெளிச்சத்திலே பலர் பயன்பெறுவார்கள். என்ன அழகு தெரியுமா? பி.பி. ஸ்ரீனிவாஸ், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அந்த அந்த பேஸ் வாய்ஸ் அதில் பாடும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மயக்கமே வரும். அதுக்கப்புறம் அந்த சரணத்தில் இருக்கிறார் பாருங்க, ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். ஒரே ஒரு விஷயம், சிலையை பார்க்கும்போது நமக்கு இதுதான் தோணணும். இவன் ஊருக்கு வாழ்ந்தவனா தனக்கு வாழ்ந்தவனா? தனக்கும் தான் குடும்பத்துக்கும் வாழ்ந்தவன் கூட சிலையாக இருக்கிறான். ஏன்னா காசு இருந்தால் ஒரு சிலையை எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா? அல்லது அதுக்குன்னு 10 ஆள் இருந்தால் பயன்பெற்றவர்கள் ஒரு சிலையை அமைக்கலாம். ஆனால் ஊருக்கென்று என்கிறார். ஊரன்னா எல்லாருக்குமான்னுட்டு அர்த்தம், ஒரு குறிப்பிட்ட செக்டாருக்கு அப்படின்னுட்டு கிடையாது. ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். இன்னைக்கு தலைவனை நினைச்சு தொண்டர்கள் அழுகிறார்களே தவிர தொண்டர்களை நினைத்து எந்த தலைவனும் அழறது கிடையாது. எவ்வளவு யதார்த்தம் பாருங்க. ஏன்னா கட்சியிலையும் அரசியலையும் இருந்திருக்கிறார் இல்லையா? தொண்டன் அடிபட்டு மண்டை உடஞ்சி கிடக்கிறானா கூட தலைவன் எங்கேயாவது ஒரு இடத்துல காஃபி டீ சாப்பிட்டுட்டு அடுத்த ஒரு அவருடைய திட்டத்துக்காக அவர் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட தலைவர்கள் அதிகம். யாரோ ஒரு சிலர் வேணான்னா இந்த சொல்கிற மாதிரி இருக்கலாம். மனம் மனம் அது கோயிலாகலாம். மனம் கோயிலாக இருந்தால் தானே அதில் தெய்வத்தில் வரும். ஏன்னா ஆத்மா ஆத்மாவுக்குள்ள பரமாத்மா இருக்கிறார் இல்லையா? இப்போ அடுத்த ஒரு சரணம் பாருங்க. மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். சங்க இலக்கியத்தில் ஒரு அற்புதமான பாட்டு, மானும் புலியும் ஒரே துறையிலேயே நீர் குடித்தன அப்படின்னுட்டு. இது ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட இரண்டு விஷயங்கள், மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். இந்த ஒரு வரி போருமே. வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மலையை கூட கடுகா நினைக்கிறவன் இருக்கிறான் இல்லையா? மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். ஒருவன் ஒரு பெரிய வெயிட் லிஃப்ட் பண்றான்னா அவனுடைய ஸ்ட்ரென்த்து மட்டும் காரணம் கிடையாது, அவனுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் காரணம் கிடையாது, அதை விட அவனுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்து தான் காரணம் அப்படிங்கிறத சொல்றார். பெரிய, அதாவது காந்தியை அடிக்கின்ற பொழுது, ஒல்லியான காந்தியை அடிக்கும் பொழுது அவர் கை தளராமலே இருக்கிறார். அதற்கு காரணம் அது அந்த அத்தனை அடிகளையும் வாங்கியது அவர் உடல் என்பதை விட அவருடைய மனம். உடல் தளர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்க்கக்கூடிய திராணி இருந்ததாலே அந்த மனதுக்கு உடல் ஒத்துழைத்தது அப்படின்னு சொல்றார். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோயிலாகலாம். அந்த இடத்துல மனம் மனம் அது கோயிலாகலாம் என்கிறாரு. அடுத்ததுல குணம் குணம் அது கோயிலாகிறாங்க. மனம் இருந்தால் குணம் தானாக வந்துவிடும். குணத்துக்கு காரணம் மனம்தான். இது ரெண்டும் மிகச் சரியாக இருந்தால் அது கோயிலாகிவிடும். அப்படி கோயிலான இதயம் படைத்தவர்கள் தெய்வங்களாக மாறுவதில் என்ன பெரிய ஒரு வியப்பு இருக்கிறது இல்லையா? ரொம்ப அற்புதமான பாட்டு இல்லையா? இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய பாட்டுக்கள் என்று நிச்சயமாக சொல்லலாம். ஒரு தரம் கேட்டு பார்ப்போமே.